Hi Ajitha ma'am, live வந்தது thank you so much.
நம்ம வீடு
Thank you thank you. உங்கள் ஊருக்கு வந்தால் தான் நீங்கள் பேசுவீங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆளா?
ஒரு நாள்
ம் சாப்பிட்டேன் அஜிதா மேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
அஜிதா மேம் நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வேக சரியா
எங்கே கன்னியாகுமரியில் எங்கே அஜிதா மேம் நீங்கள்?
அடுத்த சூடு வேற.
நான் பேசுகிற ஆடியோ கிளியராக கேட்குதுங்களா? Hi Raju Babu ma'am, hi Jennifer from Malaysia. Live வந்ததுக்கு thank you so much. Hi Naga ma'am, உங்களுக்கு தான் பயங்கர ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இவங்க தான் Win பண்ணுவாங்க, இவங்க தான் Win பண்ணுவாங்க, இவங்க தான் Win பண்ணுவாங்க. பரா நாகர்கோயிலில் தான் நானும் இருக்கிறேன். நாகர்கோயிலேருந்து கிளைம் கொடுத்துருக்குறாங்க பாரு. ஐயோ ஹாய் பிஜு சார், லைவ் வந்தது thank you so much. Friends, இது ராஜு மேம் இப்போ பிஜுன்னு லைவுக்கு வந்திருக்கிறார்ல, இவரை நான் தூங்கி எந்திரிச்ச உடனே கோயம்புத்தூரில், ஓகே, அது இந்த மொபைல்லே இருக்கு அந்த அவரோட வீடியோ. இன்னும் எடிட் பண்ணல, எடிட் பண்ணி முடிச்சுட்டு நான் நாளைக்கு லைவ் பண்ணுறேன். தூங்கி எந்திரிச்ச உடனே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரும்போது இவர் பக்கத்துலேயே இருந்தார். ஆக்சுவலாக எல்லார்கிட்டையும் போய் கெஞ்சி கெஞ்சி தான் நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லுவோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னதுமே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருந்தார். Thank you Biju sir. Biju sir, இன்னைக்கு ஸ்கோர் ஒரு முறை விளையாடிட்டு ஏன் பாதியில் விட்டுட்டீங்க நீங்கள்? இன்னைக்கு இன்னும் அந்த மெயின் Game இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஐ மீன் ஒரு நிமிஷம் அந்த இந்த Game பார்த்துட்றேன்.
பிறகு எடுக்கலாம். அது
Biju sir, welcome to MrEscape YouTube channel and MrEscape Challenge app.
வாங்காம அதுக்கு தான் நான் தான் வாங்கினேன். ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு.
Okay Biju, hi Anu, live வந்தது thank you so much. Biju, இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்குது அந்த இந்த Challenge முடியறதுக்கு. இருங்க பிஜு, அதில் எவ்வளோ Win பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்குறேன். வா, வேற level Biju. Hi Devika S, live வந்தது thank you so much.
Biju sir, இன்னும் இந்த டோர்னமெண்ட் முடியறதுக்கு இன்னும் ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான் இருக்குது. ஒரே கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நாம் அங்கே விளையாடணும் இல்லையா, அந்த Game முடியறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே அவரை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பப்ளிக் ஆக்சஸில் அவருக்கு ஒரு கோடு கொடுத்தோம். அந்த கோடை வச்சு அவர் விளையாடினாரு. ஃப்ரீயாக தான் விளையாடினாரு. இப்போ அவருக்கு கிடைக்க போகிற ப்ரைஸ் சிக்ஸ்டீன் ருபீஸ். ஏற்கனவே டெய்லி சேலஞ்சில் ஒன் ருபி Win பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி அவர் பதினேழு ரூபா நம்ம ஆப்லேருந்து இப்போ அவருக்கு கிளைம் கொடுக்க போகிறோம். Thank you Biju sir. இன்றைக்கி நம்ம ஆப்பில் பதினேழு ரூபா நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க, அதுவும் ஃப்ரீயாக விளையாடி. குட் நியூஸா? அது நிறைவேறட்டும், நான் சொல்கிறேன், நிறைவேறிட்டோம் இப்படி தான் சொல்கிறாங்க. பட் சொல்கிறேன், நிறைவேறிடுச்சுன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்சுவலாக யார் நம்ம முதுகில் குத்துனாங்களோ அதே இடத்துலேருந்து புதியதோர் உதயம். பிஜு சார், இந்த ஆப்பில் நீங்கள் பதினாறு ரூபா, ஐ மீன் நம்ம ஆப்பில் இன்னொரு Game இருக்குல்ல, இந்த சோலோ Challenge, சோலோ Challenge விளையாண் விளையாண்டிங்கள, அதில் பதினாறு ரூபா Win பண்ணியிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே ஏற்கனவே விளையாடினது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கார்னரில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியலையே, ஒரு கிளார் அடிக்குது. இந்த கார்னரில் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Hi Jennifer from Malaysia. சாப்பிட்டேன்டா ஜெனிஃபர், நீ சாப்பிட்டியா? ஓகே, இப்போ டெய்லி சேலஞ்சில் யாரெல்லாம் Game விளையாடி அதிக ஸ்கோர் எடுத்து இப்போ ப்ரைஸ் அமௌண்ட்டை Win பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே, ஐம்பத்தி நாலு செகண்ட் தான் இருக்குது. அதுக்குள்ளே ஐம்பத்தி நாலு செகண்ட் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே செக் பண்ணுறவங்க செக் பண்ணிக்கலாம். ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு. ஓகே பிஜு, உங்களுக்கு சிக்ஸ்டீன் ருபீஸ் Win பண்ணியிருக்கீங்க. ஸ்டீவ், நீங்கள் எயிட் ருபீஸ் Win பண்ணியிருக்கீங்க. முத முதல்ல காலைல ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் ஒருத்தர் எழுப்புனேன், ஆல்வின், அவர் ஃபோர் ருபீஸ் Win பண்ணியிருக்கிறாரு. மகாதேவ், சாரி மாதவ், அதுலேருந்து ப்ரைஸ் கிடையாது அவங்களுக்கு. மாதவ், சஞ்சய், சிவா, ஏன்னா இவங்கெல்லாம் விளையாடி ஸ்கோரே எடுக்கல. இனிமேல் எனக்கு அதுக்கு டைம் இல்லைடா ஜெனிஃபர், அதுக்கு வேற ஆளுங்க வருவாங்க. Hi Uma one two three லைவுக்கு வந்தது thank you so much. Biju check பண்ணுங்க பிஜு, உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் அமௌண்ட் வந்திருக்குன்னு. வந்திருந்தால் அதை நான் சொன்ன மாதிரி வித்ட்ராவல் கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச டோர்னமெண்ட்டில் பிராண்ட்ஸில் first prize goes to Selvakumar, twenty rupees win பண்ணியிருக்கிறாரு செல்வகுமார். இன்னைக்கு செல்வகுமார் டுவெண்ட்டி ருபீஸ் Win பண்ணியிருக்கிறாரு. என் ஃபோன் வேறு கேமரா நேராக உடஞ்சிட்டு இருக்குது. அடுத்ததாக ஹைமத் ஃபைவ் ருபீஸ், ரைஸ்டின் ஃபைவ் ருபீஸ், சிவா, சந்தோஷ்குமார், தினேஷ், சரண்யா, இலக்கியா இவங்கெல்லாம் ஃபைவ் ருபீஸ். மணியரசன் மணியரசன் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியல, இப்போ நான் உங்கள் ஊரில் தான் இருக்கிறேன். மணியரசன் மணியரசன், ஆல்வின், சக்திகிரண், யுவராஜ், வினோத், கீர்த்தி, மஞ்சுளா, தினேஷ், கர்மா. ஓ, கர்மா இன்னைக்கு விளையாடி ஒரு ஸ்கோர் எடுத்திருக்கிறார். கர்மா, கணேஷ், அலிஃபா, உத்தம பிரியன், முத்துக்குமார். ஹாய் விஜய் மேம், லைவுக்கு வந்தது thank you so much from சென்னையிலேருந்து. தினேஷ், தரணீஸ்வரன், தரன், கவி, மாதவ் இவங்க எல்லாரும் Game விளையாடி ப்ரைஸ் Win பண்ணியிருக்காங்க. ஹாய் நாகஜோதி மேம், எப்படி இருக்கீங்க? ஏற்கனவே ஹாய் சொல்லியிருக்கீங்க. சில்வரில் first prize goes to Diwakar, second prize first ப்ரைஸாக Diwakar twenty five rupees win பண்ணியிருக்கிறாரு. திவாகருக்கு அடுத்ததாக சுரா ஃபைவ் ருபீஸ், கார்த்திக், அஞ்சலி, கிருத்திகா, தேவராஜ், தேவா, சுரேஷ்குமார், சிவசங்கர், பிர பிரவீன், கௌதம், கலாவதி, அல அலையான், ரேஷு, அனுஸ் அனுஸ்ரீ, மகேஸ்வரி, ஹெலன், சுதா, ஈஸ்வர், திவ்யா, கார்முகிலன், க கஜா ரஹ்மான், குமரேசன், பிரியா, ஆஸ்மி, ஆஷா இவங்க எல்லாரும் சில்வரில் ப்ரைஸ் அமௌண்ட் Win பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஓ அப்படியா, பாய் அஜிதா மேம். ஆ இப்போ நான் நாகர்கோயிலில் இருக்கிறேன் விஜய் மேம். ஓகே, கோல்டில் first prize goes to Lokesh, hundred rupees win பண்ணியிருக்கீங்க. கங்க்ராட்ஸ் லோகேஷ். யாரெல்லாம் இதில் வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் பேஜ்லேயும் யார் யாரை ப்ரிடிக்ட் பண்ணீங்க, அதில் லோகேஷை கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் டென் ஃப்ரீ Coins கிடைக்கும். செகண்ட் பிளேஸில் நாகஜோதி மேம் விளையாடிருக்காங்க.
அது நல்லா வயிற்றுக்குள்ள மாதிரி இருக்காங்க.
விஜய் மேம் சார் இப்போ கன்னியாகுமரியில் இல்லை, நம்ம நாகர்கோவிலில் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்த கன்னியாகுமரியில் வந்து இறங்கின உடனே, ஹாய் சஞ்சய், கன்னியாகுமரியில் வந்து இறங்கின உடனே ரெண்டு போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ணி கேட்டாங்க. நான் நாளைக்கு இதுக்கு போகணும் சார், இப்போ திருவள்ளுவர் சிலைக்கு போகணும் அப்படின்னா, அங்கே இப்போ பிரதமர் அங்கே இருக்கிறாரு, அங்கே புரோட்டோகால் சேஃப்டி இருக்குது, ஸோ அதனால் உங்களை அங்கே அலோவ் பண்ண மாட்டோம், அடுத்து மூணு நாளைக்கு அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சுத்தம் மூணு நாளைக்கு எங்கேயும் போகாமல் ரயில்வே ஸ்டேஷன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சுற்றலாம்னு சொல்லிட்டு இங்கேருந்து அடுத்தது ராமநாதபுரம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். First prize goes to Lokesh, second prize goes to Nagajothi, third prize goes to Feroz Kani. ஓகேங்களா? ஃபெரோஸ் கனி, லாவண்யா,
சொல்லியாச்சு, அவன் எடுக்கவும்
லாவண்யா, நிதிஷ்குமார், அபுல் நசர், மேத்யூ மோகன். ஃப்ரெண்ட்ஸ், மேத்யூ மோகன் முன்னேறி வந்துட்டு இருக்கிறாரு, இப்போ செவன்த் ரேங்க்ல இருக்கிறாரு. கோகுல் அபி, ஆனந்தி மொழி, ராஜராஜேஸ்வரி, நிவேதா, ரஞ்சிதா, மோகனப்பிரியா, பெரியசாமி, விபின் ஜபரீசன், தீபக்,
வந்து
Uma one two three, Asmitha, Suji, Janani, Vijayalini,
Martin
Ramki. Hi Ramki, live வந்தது thank you so much. Vasuki, Kalaivani, கா ஓகே, இவங்க எல்லாரும் ப்ரைஸ் அமௌண்ட் Win பண்ணியிருக்காங்க.
பனங்கிழங்கு.
பிஜு லைவ்ல இருக்கீங்களா? பிஜு
இதெல்லாம் ஏதோ ஊர்ல கிழங்கு, ஒரு ஊர்ல பனங்கிழங்கு, பன பதனி,
அதான்
ட்ரெயின் காலியாக தான் இருக்குது. ட்ரெயின் மூவ் ஆகல ஃப்ரெண்ட்ஸ், நின்றுட்டு தான் இருக்குது. பேசுறதுக்காக வந்தேன்.
அவன் நாகர்கோவில்ல இருந்து அங்க எல்லா இடத்துக்கும் நாகர்கோவில் கொண்டு வருவான்.
Safi gaming, hi Safi gaming, எப்படி இருக்கீங்க? ஹாய் சஃபி கேமிங், லைவ்க்கு வந்தது thank you so much. Hi Pavisha. என்ன பவிஷா, உங்கள் ஊருக்கு வந்தால் என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரு மெசேஜ் பண்ண மெசேஜ் பண்ணல, சும்மா சொல்கிறேன். திரும்பவும் கன்னியாகுமரி வருவேன், வேறு வேலை இல்லைல்ல, இதே தான் வேலை.
ஆமா, அதுதான் நான் இவன் எடுக்கவே சொல்லியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நாகர்கோயிலேருந்து கிருத்திகா கிளைம் கொடுத்துருக்குறாங்க.
இவன் அப்படியே மடிச்சு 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 அப்படியே போயிட்டு இருப்போம் போ.
அவங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் சென்ட் பண்ணிடலாம். யாராவது Game விளையாடி ப்ரைஸ் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணிக்கிறது இருந்தால் பண்ணிக்கலாம்.
ஓகே.
தமிழ்நாடு முழுக்க ட்ராவல் சஃபி கேமிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்தேன். பட் எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணல. இன்றைக்கி என்னென்னா எடுத்த வீடியோவை ஞாபகம் இல்லாமல் ஃபைவ் கேல ஷூட் பண்ணிட்டேன். அது மொபைலில் எடிட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அது டிலே ஆகிடுச்சு. கோப்ரோ வச்சு ஷூட் பண்ணிட்டேன். கோப்ரோ வச்சு ஃபைவ் கேல ஷூட் பண்ணிட்டேன், அது எடிட் பண்ண முடியல.
அதனால நாளையிலேருந்து எடுக்கிற வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். அடுத்தது எங்கே போவேன், ஏது போவேன், எப்படி போவேன், எதுவுமே தெரியாது. பார்ப்போம்.
திடீர்னு நைட்டு பஸ்ஸை நிப்பாட்டிட்டேன் பார்த்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். நான் இருக்கிற கே ட்ரெயின் எடுக்க போகிறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
கொஞ்ச நேரம் அவளை பார்த்து நான் எந்திரிக்கும் போது நீ அப்படியே படுத்துட்டு
கிருத்திகா, உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் சென்ட் பண்ணியாச்சு, செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்களாம் ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னேன், சொன்னீங்களா? இல்லை Game க இது கமெண்ட்ஸ் ஸ்ட்ரக் ஆகிடுச்சான்னு தெரியல. நான் இப்போ பார்க்குறேன் இன்னொரு மொபைல்லேருந்து. ஓ, எல்லாரும் ஹாய் சொல்லியிருக்கீங்களா? My God. Safi gaming, Nagajothi ma'am, Sanjay, Yaliniji, Anu, Pavisha, Devika ma'am, thank you Devika ma'am live வந்ததுக்கு. Safi gaming, Raju Babu ma'am, Uma Bharathi, lovely girls, hi love hi lovely girls, Jasmine ma'am live வந்தது thank you so much. உங்கள் கமெண்ட் பார்க்குறதுனா கடவுளை பார்க்குற மாதிரி இருக்குது. Because அந்த அளவுக்கு ஒரு கமெண்ட்ஸ்க்கும் அடுத்த நாள் போடுற கமெண்ட்ஸ்க்கும் அவ்வளோ டியூரேஷன் நடுவில். ஓகேங்களா? எப்படி மாத கணக்கு ஆகும்ல, மாத கணக்கு ஆகும்ல ஒரு முறை கமெண்ட் போட்டு திருப்பி கமெண்ட் போடும்போது. குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க ஜாஸ்மின் மேம்? சார்லாம் எப்படி இருக்காங்க? திருச்சி வருவேன் நெக்ஸ்ட் வீக்கில், திருச்சி வருவேன். Thank you lovely girls. அஸ்ஸலாமு அலைக்கும். ஜாஸ்மின், என்னாச்சுன்னு தெரியல, ஏதோ பிளாஸ்ட் ஆயிடுச்சு, பார்க்குறேன்.
சிவப்பு ட்ரெயினா? அங்க இருந்து லைன்ல இருந்து போயிடுமா?
ஆ நான் நல்லா இருக்கிறேன் லவ்லி கேர்ள்ஸ் ஜாஸ்மின் மேம். நானும் miss you Jasmine ma'am. Okay okay friends, லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் thank you so much. நம்ம நாளைக்கு வேற ஒரு ஊர்லேருந்து சந்திக்கலாம். Bye, good night.
முன்னால தான் எல்லாரும் யாராவது நிப்பாங்க, பின்னால இருந்து யாரும் வர மாட்டாங்க.
ஆ சாப்பிட்டேன். இல்லை, எங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் ஏதோ பிளாஸ்ட் ஆச்சு, அதுதான் சவுண்ட் வந்துச்சு. எல்லாம் நல்லா இருக்கிறாங்க ஜாஸ்மின் மேம், எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. ம் சாப்பிட்டேன் மேம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்களா? திரும்பவும் நம்ம புது ஐடியாஸ் சேனலுக்கு கேர்ள்ஸ், முஸ்லீம் கேர்ள்ஸ் நடிக்க வருவாங்க. கேர்ள் இல்லை, கேர்ள்ஸ் நடிக்க வருவாங்க. யார் நம்மளை நிர்கதியாக விட்டுட்டு போனாங்களோ அதே ஊர்லேருந்து வருவாங்க
காத்து அடிக்க வேலை இருக்கும்.
வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் பேசி முடித்தோம். இன்னும் ரெண்டு நாளில் ஜாயின் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
இருக்கா?
பார்ப்போம். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். Okay friends, bye, good night, sweet dreams எல்லாருக்கும். அடுத்த பயணத்தை தொடர போகிறேன். Bye friends.
தம்பி ஒன்றும் வாங்கல,
Yes, Muslim Game Muslim girls தான்.
ஒன்றும் வாங்கல.
பாய் அனு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும். ஓ my God, பதினேழு பேர் லைவுக்கு வந்திருக்கீங்களா? Thank you friends. லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் பாய், குட் நைட்.
பூஸ்ட் எல்லாம் வாங்கியிருக்கா? அங்க போய் ஆ காலைல கழுவி குடிப்பல்ல? ஆ ஆ.